ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி வந்து வீட்டை விட்டு நம்ம மல்லியை வந்து வெளியே அமிச்சதும் இல்லாமல் நம்ம மல்லியும் வந்து கூட சேர்ந்தே வந்து அன்னபூர்ணி கூடயே வந்து வந்து வீட்டை விட்டு வந்து கிளம்புறாங்க. இது வந்து நம்மளே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த வீட்டில் வந்து நம்ம அன்னபூர்ணியை தான் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிட்டு போனார். ஆனால் கூடவே சேர்ந்து என் அம்மா இல்லாத இடத்துல வந்து நான் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து அந்த இடத்துலேயே வந்து கிளம்புறாங்க. நீங்கள் பண்ணது எல்லாமே போதும், நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய பேக்கெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுறாங்க. அது கூடயே சேர்ந்து நம்ம மல்லியோட பேக்கையும் வந்து எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணிடுறாங்க. பேக் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து கிளம்பி கிளம்புறதுக்கான வந்து வழியை வந்து பார்த்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டியை வந்து தனியாக வந்து பிரிச்சும் வச்சுட்டாங்க. யார் வந்து பிரித்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி வந்து சும்மாவே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வீட்டிலேயே வந்து இருக்காதிங்க, ஒரு பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் என் தம்பி வந்து ரொம்பவே வந்து மரியாதை கொடுத்து வந்து பேசுவான். ஆனால் நீ வந்து பண்ணியிருக்க பார்த்தியா, உன்னுடைய கீழ்த்தனமான புத்திக்கு வந்து என் தம்பி வந்து மரியாதை கொடுக்குறதே வந்து உனக்கு வந்து தப்பு, முதல்ல வாடி இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே நின்னீங்க உங்களுக்கு வந்து அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியும் பார்த்துட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டு வந்து கேட்டுறாங்க ராஜேஸ்வரி. இப்போ ராஜேஸ்வரிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து சந்தோஷமாக இருக்கிறது வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாக்கு தாங்க. ரஞ்சிதா வந்து செம்மையாக வந்து ஜாலியாக வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து வெண்பா குட்டியை வந்து ராஜேஸ்வரி வந்து இழுத்துட்டு வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து வெண்பா வந்து வெண்பா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை மல்லியம்மா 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 இருந்தால் தான் நான் வந்து சாப்பிடுவேன், மல்லியம்மா இருந்தால் தான் நான் வந்து ஸ்கூலுக்கு போவேன், எல்லாமே வந்து அவங்க இருந்தால் தான் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடப்பிடிக்க வந்து போகிறாங்க. அந்த மாதிரி அடம்பிடிக்கும் போது தான் வந்து மல்லியை வந்து திரும்ப வந்து ரிட்டன் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதம் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பாத்தியாடி உன்னை வந்து எப்படி வந்து சிக்க வச்சோம், ஃபோட்டோ எடுத்தது நாங்கள் தான், ஃபோட்டோ வந்து செக்யூரிட்டிக்கு அமிச்சதும் நாங்கள் தான், செக்யூரிட்டி ஃபோன்லேருந்து வந்து உனக்கு அமிச்சதும் நாங்கள் தான், உன் ஃபோன்லேருந்து வந்து விஜய்க்கு அமிச்சதும் வந்து எங்கள் ஃபோனுக்கு வந்து அமிச்சதும் நாங்கள் தான், எல்லாமே பண்ணது வந்து நாங்கள் தான். உன் பெரியம்மா வந்து இவ்வளோ பெரிய கேடி வேலை வந்து பண்ணாலுமே அந்த கேடி வேலைக்கெல்லாம் கேடிக்கு மேலே கேடியாக வந்து நாங்கள் இந்த வீட்டில் வந்து ரெண்டு பேருமே வந்து இருக்கோம். உன்னை அங்கேயே வந்து ஆஃபீஸ்லேயே வந்து என் மாமா மேலே தோ சாஞ்சிட்டு இருந்ததை பார்த்தம்போதே வந்து உன்னை வந்து மண்டியை வந்து உடைக்கலான்னு வந்து சொல்லி தோணுச்சு. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி உணர்வோடு வந்து இருந்ததுனால வந்து நாங்கள் வந்து பொறுத்து இருந்ததுனால வந்து இப்படி வந்து நடந்தது. எப்படியோ வந்து உன்னை வந்து பழி வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து விஜய் மாமா வந்து உன்னை வந்து கண்டு ஏறு எடுத்து கூட வந்து பார்க்க மாட்டார், கண்ணை கூட வச்சு பார்க்க மாட்டார், உன் பக்கமே வந்து தலை வச்சு கூட படுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரா ரஞ்சிதம் வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ரஞ்சிதம் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி சொல்லிட்டு தான் உடனே ராஜேஸ்வரியோட ரூமுக்கு வந்து போகிறாங்க. ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து அடிச்சுக்கிட்டு வந்து இருக்காங்க. நீ வந்து மல்லி மல்லின்னு சொன்னால் உன்னை வந்து பலான்னு இழுத்துருவேன், இதுக்கப்புறம் வந்து நீ மல்லின்ற பேரையே வந்து சொல்லி சொல்லக்கூடாது, எங்கள் பேரை தான் வந்து நீ வந்து யூஸ் பண்ணணும், அத்தைன்னு சொல்லு இல்லைன்னா வந்து சித்தின்னு சொல்லு, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உனக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து பண்ணுறோம், நீ வந்து தேவையில்லாமல் வந்து மல்லின்னு சொல்லி கூப்பிட்டா உனக்கு வந்து அவ்வளோதான், கை காலை வந்து உடச்சி போட்டுருவேன் நான் இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து உள்ளே போகிறாங்க. ஆமாம், அவங்க சொல்கிறபடி கேட்கல, உன்னை வந்து என்ன பண்ணணும்னு எனக்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ முதல்ல உங்கள் ரூமுக்கு வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவை வந்து அமுச்சு விட்றாங்க. சூப்பர், நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே வந்து நடந்துருச்சு ராஜ்மா. இதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருந்தவங்களை ரெண்டு பேரையும் எப்படியோ வந்து பிரித்து விட்டோம். இதுதான் வந்து நமக்கு வந்து வேணும். அந்த மல்லிக்கு வந்து பலமே வந்து பார்த்திங்கன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னபூர்ணி தான். அந்த அன்னபூர்ணியோட காலே வந்து நம்ம வந்து உடச்சி விட்ட மாதிரி வந்து இப்போ வந்து மல்லி வந்து தனியாக தான் வந்து நிற்க போகிறா. எப்படி வந்து நம்மளை வந்து சமாளிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம ரெண்டு பேரும் வந்து யானை மாதிரி வந்து நின்றுட்டுருக்கோம். இந்த யானைக்கு வந்து பலமாக வந்து அந்த சுண்டேலியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுண்டேலி வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரியணும். அதுக்கடுத்து வந்து சுண்டேலி வந்து சும்மா வந்து இருக்க போகுது, கண்டிப்பாக வந்து சும்மா இருக்காதுங்க. நம்ம மல்லி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருந்துட்டு நான் வந்து சும்மா வந்து வெறும் காற்று அடிக்கிறேன்ற மாதிரி வந்து நிற்கிறீங்களா, ஒரு நாளைக்கு வந்து புயலாக வந்து மாறுவேன். அன்னைக்கு வந்து மாறும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு நீ முதல்ல மாறிட்டு வா, அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்றதெல்லாம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.